இளைய பெருமாள் அப்படிங்கிற பேர் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சமூக நீதி பெயராக இன்னி வரைக்கும் பார்க்கப்பட்டிருக்கு. இவர் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தான் சின்ன வயசுலேருந்தே பார்க்கப்படுறார். ஒரு வருட காலம் இராணுவத்தில் வேலை செஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாவது வருஷம் திரும்பவும் தன்னோட ஊருக்கே வரார். தன்னோட ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு தெரியுது, அங்கே உள்ள பண்ணையாளர்கள் தலித்துகளை ரொம்ப கொத்தடிமைகளாக வேலை வாங்குற ஒரு அவல நிலையை பார்க்குறார். அந்த கொடுமைக்கு எதிராக முதல் முதல்ல குரல் கொடுத்த ஒரு நபராக அவர் அங்கே மாறுறார். அந்த கிராமத்தை சுற்றி உள்ள சுற்று வட்டார பகுதிகளில் நடக்கிற நிறைய சமூக அநீதிகளை எதிர்த்து போராட துவங்கியிருக்கார். தன்னை ஒரு சமூக நீதி போராளியா மக்கள் கிட்ட நிலைநிறுத்திக்கிட்ட இளைய பெருமாள் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில இணையிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு முறை தமிழ்நாட்டிலிருந்து பாராளுமன்ற அவைக்கு இவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். நேரு பிரதமராக இருந்த காலத்திலேயே அகில இந்திய தீண்டாமை ஒழிப்பு குழு அப்படிங்கிற ஒரு குழு ஆரம்பிக்கப்படுது. இந்த குழுவோட தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தீவிரமா வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் தமிழ்நாட்டோட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். எமர்ஜென்சி பீரியட் அப்படிங்கிற ஒரு அசாதாரண சூழ்நிலையில இவர் தமிழ்நாட்டோட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருக்கார். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல காங்கிரஸ் கட்சியில இவருக்கு ஏற்பட்ட ஒரு சில மனக்கசப்பால தனியாக போயிட்டு மனித உரிமை கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி தொடங்கி அதில் இவரோட தலைவராக இவர் செயல்பட்டு நிறைய தலித்துகளுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து இவர் வழிநடத்தி செல்றார். இவரோட செயல்களை பாராட்டி, இவரோட சமூக நீதி போராட்டங்களை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் தமிழ்நாடு அரசு இவருக்கு அம்பேத்கர் விருது வழங்கி கௌரவிச்சிருக்கு. தீண்டாமை சம்பந்தமா இந்தியா ஃபுல்லாக நடக்கிற நிறைய பிரச்சனைகளை அரசோட கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த சட்டத்தை வந்து ஏற்றணும் அப்படின்றதுக்காக இவர் ரொம்பவே முனைப்பாக இருந்தார். குறிப்பாக இவரோட அல்டிமேட் எய்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமை அப்படிங்கிற வன்கொடுமையிலேருந்து எஸ்சி எஸ்டி பிரிவினரை பாதுகாக்கணும் அப்படின்றது தான் இவங்க குழு முன்மொழிஞ்ச முக்கியமான விஷயம். அதுக்காக இந்தியா ஃபுல்லாக இவங்களோட குழுக்கள் போய் நிறைய இடங்கள்ல அங்கங்கே நடக்கிற சமூக அநீதிகளை இவங்க டேட்டாவாக பதிவு செய்ய ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இவர் பதிவு செஞ்ச முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் மேலே நடக்கிற வன்கொடுமைகள் அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இவர் பதிவு செய்கிறார். ஸோ எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஏற்றத்துக்கு இவர் ஒரு முக்கிய காரணமாக அமைகிறார். இந்த பட்டியலின மற்றும் பட்டியலின பழங்குடியினருக்கு மட்டும் ஏன் இந்த சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னது மாதிரி காலங்காலமாக ஒரு சமூகத்தினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, ஆன்மீகம் போன்ற நிறைய விஷயங்கள்ல இவங்களுக்கு எந்தவித அங்கீகாரமோ முன்னுரிமையோ கொடுக்கப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் எம்பிஎம்எல்எஸோட அழுத்தத்தின் காரணமாக இந்த பட்டியலின மக்கள் மேலேயும் பட்டியலின பழங்குடியினர் மக்கள் மேலேயும் அரசோட கவனம் மெல்ல மெல்லமா திரும்ப ஆரம்பிக்குது. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது வருஷம் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இந்திய அரசு கொண்டு வருது. அப்படி கொண்டு வந்தாலும் கூட அந்த சட்டம் ரொம்பவே துல்லியமா இல்லை, இதுல நிறைய குறைகள் அப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சட்ட வல்லுநர்கள் கொண்டு வராங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த ஒரு கலவரத்தில் தலித்துகள் கொல்லப்பட்டாங்க. குறிப்பாக அங்கே ஒரு படித்த இளைஞரான ஐயா இமானுவேல் சேகர் அவர்கள் கூட அந்த வன்முறையில் தான் இறந்து போயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தலித்துகள் கொல்லப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஆந்திராவில் உள்ள காங்கிச்சேரிலால தலித் கொட்டேசு அப்படிங்கிற ஒரு கொடூரமாக கொல்லப்படுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் அதே ஆந்திர பிரதேசத்தில் இந்திரவல்லியில் பத்து பழங்குடியினர் போலீசாரால் கொல்லப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தலித் எம்பி எம்எல்ஏக்கள் இது தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து பாராளுமன்றத்துலேயும் சரி சட்டமன்றங்கள்லையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தன்னோட சுதந்திர தின உரையில் ராஜீவ்காந்தி அவர்கள் நாட்டில் வந்து கட்டாயம் பட்டியலினத்தவர்களையும் பட்டியலின பழங்குடியினரையும் பாதுகாக்கிறதுக்கான சட்டம் விரைவில் கொண்டு வரப்படும், அவங்களுக்கான நீதியை கிடைக்கிறதுக்காக சிறப்பு நீதிமன்றங்கள் கூட உருவாக்கப்படும் அப்படின்னு தன்னோட சுதந்திர தின உரையில் சொல்கிற அளவுக்கு இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வந்த இந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஒரு சில திருத்தங்கள் மட்டும் செய்யப்பட்டு இது வந்து குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் அப்படின்ற பேரில் அமலுக்கு வந்துச்சு. இந்த சட்டம் ரொம்ப மென்மையாக இருக்குது அப்படின்னும் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட கண்காணிப்பு மற்றும் அதிகாரம் சம்பந்தப்பட்ட வழிமுறைகளை யார் செய்வா அப்படிங்கிற விஷயங்கள் எதுவுமே தெளிவாக சொல்லப்படலை அப்படின்ட்டு சட்ட வல்லுநர்கள் இந்த சட்டத்தை பற்றி பரிந்துரை செஞ்சாங்க. இந்த சட்டம் வந்து இன்னும் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் பட்டியலின மக்களையும் பட்டியலின பழங்குடியினரையும் வன்கொடுமைகள்லேருந்து தடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்துக்காக இளைய பெருமாள் போன்ற தலைவர்கள் ரொம்பவே தீவிரமாக வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதன் முயற்சியாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாவது வருஷம் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டம் அப்படிங்கிற சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இந்த சட்டம் உண்மையாகவே நடைமுறைப்படுத்துறதுக்கு ஆறு வருஷம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் இந்த சட்டம் நடைமுறைக்கே வந்துச்சு. இந்த பட்டியலின மற்றும் பட்டியலின பழங்குடியினர் வன்கொடுமை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் பிரிவு எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட அட்டூழியங்கள், அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினர் மேலே மற்ற சமுதாயத்தினர் செய்கிற ஒரு சில அட்டூழியங்களை இதில் பட்டியலிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க எக்ஸாம்பிளாக ஒரு இருபத்தொம்போது அட்டூழியங்களை பட்டியல் எடுத்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா பஞ்சமி நிலங்களை அபகரிக்கிறது, கல்வியில் மறுப்பு செய்கிறது, வேலை வாய்ப்பில் பின்தங்கி வைக்கிறது, வீடு கிராமம் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து அவங்கள தள்ளி வைக்கிறது, சாதி மறுப்பு திருமணம் செய்கிறவங்களை கொலை செய்ய முயற்சி பண்ணுறது அப்படியான நிறைய விஷயங்கள் அட்டூழியங்களாக இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. இரண்டாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம். அது எந்த மாதிரியான நிவாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து உடனடி நிவாரணம், இது ரெண்டாவது நிவாரணம். இந்த உடனடி நிவாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாதிக்கப்பட்ட நபர் பாலியல் வன்கொடுமைக்கோ இல்லை நிரந்தர ஊனத்துக்கோ இல்லை அவங்களோட வீடு இந்த மாதிரியான விஷயங்கள் தீ வைக்கப்பட்டிருந்தால், அதாவது வன்கொடுமை தடை சட்டத்தில் செக்ஷன் டுவெல் ஏ பிரகாரம் அவங்களுக்கு அரசு உடனடியாக ஒரு நிவாரணத் தொகையை உறுதிப்படுத்தணும். குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் தேசிய நிவாரண திட்டம் அப்படின்ற திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து செயல்படுத்தியிருந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலயமா அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் பாதிக்கப்பட்ட நபருக்கு இவங்க நிவாரண தொகையை கொடுத்துட்டு இருந்தாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இது நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இதனால் ஆயிரத்தி நூற்றி நாற்பது கோடி மறுக்கப்பட்டு அப்படியே நிலுவையில் இருக்குது. இந்த உடனடி நிவாரணத்தை தவிர இன்னமும் ஒரு சில நிவாரணங்கள் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொலை, கற்பழிப்பு இல்லை நிரந்தர ஊனம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்ட ஒரு நபருக்கு எஃப்ஐஆர் போடும் போதே ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குற ஒரு சில சலுகைகள்லாம் கூட இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய சமூக பொருளாதார மறுவாழ்வுக்காக நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. குறிப்பாக அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளான அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள் தினமும் கொடுக்கறது, கல்வி மறுபடியும் கொடுக்கறது, இறந்து போனவங்களோட வாரிசுதாரருக்கு கவர்மெண்ட்டில் வேலை வாய்ப்பு கொடுக்கறது, இந்த மாதிரியான நிவாரணங்கள்லாம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த எஸ்டி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தில் உள்ள மூணாவது பிரிவு தான் கண்காணித்தல் மற்றும் நடைமுறைப்படுத்துதல். அதன் கீழே பார்த்தீங்கன்னா செக்ஷன் எயிட்டீன் ஏ பிரகாரம் முதல்ல முதல் தகவல் அறிக்கையானது இதில் பதியப்படணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இல்லை அவருக்கு இணையான பதவியில் இருக்கிற ஒரு அதிகாரியோ இல்லை அந்த மாவட்டத்தில் இருக்கிற நீதிபதியோ தான் இந்த வழக்கு விசாரணையை தொடங்கணும் அப்படின்ற விஷயங்கள் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிவாரணம் பெற தகுதியான ஆள் யார் அப்படின்றதையும் இந்த விசாரணை அதிகாரியான மேஜிஸ்ட்ரேட்டோ இல்லை டிஎஸ்பியோ அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம்பவ இடத்துக்கே போயிட்டு எஃப்ஐஆர் போடணும் அப்படின்ற விஷயமும் இருக்குது. இந்த விசாரணை தொடங்கி அறுபது நாட்களுக்குள்ள சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ், அதாவது மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட இந்த இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை அறுபது நாட்களுக்குள்ள இந்த டிஎஸ்பி அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாவட்ட கண்காணிப்பாளருக்கு அப்படி கொடுக்கல அப்படின்னா அவர் இதுக்கான ஒரு ரிட்டன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்றதும் செக்ஷன் ஃபோர் டூ சி அப்படிங்கிற விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட உயர் அதிகாரியாக இருந்தாலும் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அவர்களோட பேரை இந்த குற்றப்பத்திரிகையில் சேர்க்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த சட்டம் எடுத்து சொல்லுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் எஸ்சி எஸ்டியினருக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது கண்டிப்பாக அந்த மாவட்டத்தில் இருக்கிற கண்காணிப்பாளர், அதாவது போலீஸ் கண்காணிப்பாளர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருப்பார். அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் கட்டாயமாக இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டத்தில் முதன்மையாக எடுத்து விசாரிக்கணும், அதனோட விசாரணையை நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த சட்டம் எடுத்து சொல்லுது. இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுற ஒரு நபருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டம். இது ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ். இவருக்கு செஞ்ச தண்டனைக்குரிய அபராத தொகையும், அது மட்டும் இல்லாமல் ஆறு மாத காலத்துலேருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் அவங்க செஞ்ச குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து தண்டனை வழங்கப்படும். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு இந்தியாவில் சிறப்பு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி நாலு நீதிமன்றங்கள் இப்போ இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இருபது நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருது. பிரத்யேகமாக இந்த இந்த நீதிமன்றங்களில் மட்டும்தான் இந்த வழக்குகள் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு இந்த நீதிமன்றங்கள் மூலயமா மட்டும்தான் ஜாமீன்கள் அப்படின்றது கொடுக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் எந்த அளவுக்கு கூர்ந்து கவனிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் வைஸ் மானிட்டரிங் கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டியை உருவாக்கியிருக்காங்க. அதாவது மாவட்டங்களில் நடக்கிற அந்தந்த எஸ்சி எஸ்டிக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் அந்த வழக்கினுடைய போக்கு, தன்மை, இது விஷயங்கள் எல்லாத்தையுமே மாதம் மாதம் அறிக்கையாக மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு ஒவ்வொரு காவல்துறையினரும் சமர்ப்பிக்கணும். இது மட்டும் இல்லாமல் இந்த காவல்துறை கண்காணிப்பாளர் முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருந்து அந்த சம்பந்தப்பட்ட வழக்குகள், அதோட நிலுவை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்திய அரசுக்கு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணணும் அப்படின்றது தான் முக்கியமான இலக்கு. இது மட்டும் இல்லாமல் அரசு சார்பில் ஒரு சிறப்பு வழக்கறிஞரை, சிறப்பு அரசு வழக்கறிஞரை நியமித்து தான் இந்த வழக்கை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதும் இந்த சட்டம் உறுதிப்படுத்துகிற ஒரு முக்கியமான சாராம்சம். இவ்வளோ ப்ரொவிஷன்ஸ் இருந்தும், இவ்வளோ சிறப்பு அம்சங்கள் இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டத்தில் இருந்தும் இன்னமும் எவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படின்ற டேட்டாவையும் இந்திய அரசு வெளியிட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் பட்டியலினத்தவர் மேலே இருக்கிற ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வழக்குகள் நிலுவையில் இருக்குதான். அதே மாதிரி பட்டியலின பழங்குடியினர் மீது உள்ள வழக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தஞ்சு வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவையும் இந்திய அரசு நமக்கு கொடுக்குறாங்க. இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நிறைய வன்கொடுமைகளை தடுக்கிறதுக்கும் அவங்களுடைய உரிமைகளை மீட்கிறதுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொன்னாலும், சில காலங்களாக நிறைய பேர் முன்வைக்கிற ஒரு விவாதம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த ஒரு சர்வே பிரகாரம் பதினெட்டு பர்சன்டேஜான வழக்குகள் வந்து இது இதில் வந்து போலியான வழக்குகள், இதில் எந்த ஒரு ஆதாரமோ முகாந்திரமோ இல்லாமல் வழக்குகள் பதியப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இந்த சட்டம் அப்படின்றது ஒரு விளிம்பு நிலை மக்கள், ஒரு த தலித் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சட்டம் இயற்றப்பட்டு இந்திய அரசால் முன்மொழியப்பட்டு பல மாநிலங்களில் இது பின்பற்றப்பட்டு நல் நிறைய பேருக்கு இது பாதுகாப்பு அரணாக இருந்தாலும் நிறைய பேர் இதை தவறாகவும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் பலரும் முன்வைக்கிற வாதம். குறிப்பாக நம்ம பேசணும் அப்படின்னா, விஷு திவாரி அப்படிங்கிற ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி கைது செய்யப்படுறார். இவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் இவர் ஒரு தலித் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டாரு அப்படின்றது தான். ஆனால் இருபது வருஷம் கழித்து அந்த பாலியல் குற்றத்தை இவர் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இருபது வருஷம் கழித்து அலகாபாத் நீதிமன்றம் இவரை விடுதலை செய்யுது. இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் உருண்டோடி போச்சு. இந்த சட்டத்தால் நிறைய பட்டியலின மக்கள் மற்றும் பட்டியலின பழங்குடியினர் ரொம்பவே பயன்பட்டிருக்காங்க. அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அவங்க உரிமைகள் கூட நிறைய இடங்கள்ல மீட்கப்பட்டிருக்கு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இது மாதிரியான ஒரு சில போலியான வழக்குகள் கூட சில இடங்களில் பதியப்படுறது என்னவும் கூட உண்மை கதையாக தான் இருக்குது. எது எப்படியோ திருடனாய் பார்த்து இருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வருது.